நித்தியானந்தாவின் பெண் சீடர்கள் தாக்கப்பட்டதாக அவர் வெளியிட்டுள்ள பதிவு சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. என்ன நடந்தது நித்தியானந்தாவின் பெண் சீடர்களுக்கு? பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
பூஜையும் யோகாவும் தான் செஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இன்னைக்கு எங்க தூக்கிட்டு போய் வச்சிருக்காங்க, எங்கேயோ கடத்தி கொண்டு போயிட்டாங்க. மக்களே காப்பாத்துங்க, மக்களே மக்களே.
எங்ககிட்ட எல்லா ரைட்ஸும் இருக்கு. நாங்க தொடர்ந்து எங்க அனுபவத்துல இருக்கிறோம். போய் பத்திரம் எங்க கிட்ட இருக்கு, பட்டா இருக்கு, வரி கட்டினுக்கிறோம் கவர்மெண்ட்டுக்கு, பஞ்சாயத்துக்கு வரி கட்டினுக்கிறோம், எல்லாம் இருந்தோம். எங்களை இந்த மாதிரி நிம்மதியா வாழ விடலையே.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் வசிப்பவர் மருத்துவர் கணேசன். இவர் ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு உள்ளவர். இதன் காரணமாக கடந்த பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு எந்தவித சர்ச்சையிலும் சிக்காமல் இருந்த நித்தியானந்தாவின் தீவிர சிஷ்யராக இருந்து வந்துள்ளார். அந்த சமயம் அவர் மீது கொண்ட அதீத நம்பிக்கை மற்றும் ஆன்மீக ஈடுபாடு காரணமாக அவருக்கு சொந்தமான கோதை நாச்சியாபுரம் கிராமத்தில் உள்ள நான்கு ஏக்கர் நிலத்தையும் சேத்தூர் மலையடிவார பகுதியில் உள்ள சுமார் முப்பத்தி ஏழே முக்கால் ஏக்கர் நிலத்தையும் சுவாமி நித்யானந்தர் தியான பீடத்திற்கு தானமாக வழங்கியுள்ளார். இதையடுத்து நித்தியின் சில செயல்பாடுகளால் கணேசன் அதிருப்தி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக நித்யானந்தா பீடத்திற்கு தானமாக வழங்கிய நிலங்களுக்கான பத்திரப்பதிவை ரத்து செய்து நாற்பது ஏக்கர் நிலத்தை மீட்டு தருமாறு நீதிமன்றத்தில் மருத்துவர் கணேசன் வழக்கு பதிவு செய்துள்ளார். மேலும் நிலம் தொடர்பான வழக்குகளில் மருத்துவர் கணேசன் தலையிட விரும்பாத நிலையிலும் தவறானவர்களுக்கு நிலம் சொந்தமாக கூடாது என்பதை கருத்தில் கொண்ட அவர் நாற்பது ஏக்கர் நிலத்தினை மீட்கும் பொருட்டு அந்த நிலத்தின் பவர் ஏஜென்ட்டாக திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தை சேர்ந்த சந்திரன் என்பவருக்கு எழுதி கொடுத்துள்ளார். இதையடுத்து சந்திரன் என்பவருக்கும் நித்யானந்தா தியான பீட சிஷ்யர்களுக்கும் இடையே இடம் தொடர்பாக அவ்வப்போது பிரச்சனை தொடர்ந்து வந்துள்ளது. இரு தரப்பிலிருந்தும் நீதிமன்றத்துக்கு வழக்கு சென்ற நிலையில் நீதிமன்ற உத்தரவு வரும் வரை நிலத்தின் பவர் ஏஜென்ட் சந்திரனும் நித்யானந்தா ஆசிரமத்தின் சீடர்களும் நிலத்துக்கு உரிமை கோரக்கூடாது என்று சொல்லி ஆசிரமத்தில் இருந்த சீடர்களை வெளியேறுமாறு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து இதற்கான காலக்கெடு நேற்று முடிந்த நிலையில் தாசில்தார் ராமசுப்பிரமணியன் மற்றும் ராஜபாளையம் டிஎஸ்பி பிரீத்தி தலைமையிலான காவல்துறையினர் சர்ச்சைக்குரிய கோதை நாச்சியாபுரம் மற்றும் சேத்தூர் மலையடிவாரம் ஆகிய இருவேறு இடத்திற்கு சென்று ஆசிரமத்தில் தங்கியிருந்த பரமஹம்ச நித்யானந்தரின் சீடர்களை வெளியேற்றினர். இதனை அடுத்து அமைதியான முறையில் வெளியேறிய சீடர்கள் இரவு பனிரெண்டு மணி அளவில் சேத்தூர் அடர்ந்த காட்டுப்பகுதியில் உள்ள ஆசிரமத்துக்கு மீண்டும் சென்று பூட்டி சீல் வைக்கப்பட்டிருந்த பூட்டை உடைத்து உள்ளே சென்றுள்ளனர்.
பின்னர் சிஷ்யர்கள் தானமாக வழங்கிய நிலம் தங்களது நிலம் எனவும் அதனை வலுக்கட்டாயமாக அதிகாரிகள் பிடுங்கி தங்களை வெளியேற்றுவதாகவும் இருட்டான அறைக்குள் அமர்ந்தவாறு சிவலிங்கத்தினை கட்டிப்பிடித்து பரமஹம்ச நித்யானந்தருக்கும் தங்களுக்கும் அநீதி நடந்ததாக கூறி அழுது புலம்பியுள்ளனர். இதனை அறிந்த சேத்தூர் காவல்துறையினர் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மேல் அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் அத்துமீறி உள்ளே நுழைந்திருந்த சிஷ்யைகளையும் சீடர்களையும் வெளியேற்றினர். இந்த நிலையில் சிஷ்யைகள் அழுது புலம்பும் வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலாக பரவியது.
நாங்க என்ன சட்டவிரோத செயலையா செஞ்சுட்டு இருக்கோம்? இங்க நாங்க என்ன விரோத செயலையா சொல்லிருக்கோம்?
என்ன அசம்பாவிதம் நடந்துருச்சுங்க? யாருக்கு நாங்க துன்புறுத்தணும்?
எந்த மக்களுக்கு பாதகம் வந்துடுச்சு? எந்த மக்களுக்கு உங்களுக்கு தரணும்?
யாரை துன்புறுத்த நடத்தணும்?
நீங்க எங்களை வெளியே போக விடாம வழிய மறைச்சிட்டீங்க. அப்போ நாங்க உள்ள இருந்து தண்ணிக்கு கூட இல்ல, எங்களுக்கு தண்ணி குடிக்க கூட இல்ல. ஓடையில போற தண்ணியை எடுத்து வடிகட்டி குடிச்சிட்டு இருக்கோம். பார்த்தா கூட இன்னைக்கு செய்ய விடாம எதுவும் தண்ணி கொடுக்கல.
தடை உத்தரவு போடுற அளவுக்கு நாங்க என்னையா செஞ்சோம்?
இதற்கிடையே கைலாசாவுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கூறி பெண் சன்னியாசிகள் அச்சுறுத்தப்படுவதாகவும் அவர்களுக்கு எதிரான வன்முறையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இதற்கெதிராக குரல் எழுப்பி அவர்களின் பாதுகாப்பையும் உரிமையையும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் நித்யானந்தா தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வரும் நிலையில் நித்யானந்தா பெண் சிஷ்யைகளுக்கு நடந்த இந்த சம்பவத்துக்கு நித்யானந்தா ஆதரவாளர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.